ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை உருவாக்குவது ரொம்ப கடினமான விஷயம் கிடையாது. நம்ம உண்ணும் உணவுல ஊட்டச்சத்தை எப்படி நம்ம முக்கியத்துவம் கொடுத்து சாப்பிட்றோமோ அது போலவே நம்மளோட பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்துறது மூலியமா நம்ம உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். அந்த மாதிரி சின்ன சின்ன பழக்க வழக்கங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால நம்மளோட உடலும் மனமும் நல்ல பயன் அடைஞ்சிரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா நேராக உட்கார்றது. நீங்கள் உட்கார்ற தோரணையை வச்சு உங்களோட உடலும் மனசும் மனசோட ஆரோக்கியத்தை பாதிக்குமா பாதிக்காதான்னு சொல்லிடலாம். ஒரு இடத்துல உட்காரும்போது முதுகு பகுதி நேர் நிலையிலையும் தோள்கள் தளர்ந்த நிலையிலையும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உடல் தோரணையை சரியாக பின்பற்றி ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தில் அது ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரெண்டாவது, படிக்கிறது. காலையில் எந்திரிக்கும் போதோ இல்லை மதியானம் சாப்பிட்டு இருக்கும் போதோ ஓய்வு எடுக்கும் பொழுதோ படிக்கிற வழக்கத்தை நம்ம வந்து வச்சுக்கணும். மொபைல் வந்ததுலேருந்து ரெகுலராக மொபைல் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். எப்பயுமே நம்ம கூட இருக்கிற மொபைல் மாதிரியே நம்ம கைகளில் ஏதோ ஒரு நல்ல கருத்துக்களை போதிக்கக்கூடிய புத்தகங்களை எடுத்து நம்ம படிக்கிற பழக்கத்தை வச்சுக்கணும். இல்லை உங்களால் புத்தகங்களை படிக்க முடியலைனாலும் செல்போன்கள்லேயே நல்ல விஷயங்களையும் நல்ல தகவல்களையும் படித்து தெரிஞ்சுக்கொள்கிற ஆர்வத்தை வளர்த்திக்கணும். மூணாவது, பட்டியலிடுறது. எந்த ஒரு வேலையை செய்கிறதா இருந்தாலுமே திட்டமிடுவதாக இருந்தாலுமே பட்டியல் நம்ம போட்டாகணும். அப்படி பண்ணோம்னா தான் நம்மளுக்கு அந்த வேலையை முடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எளிமையாக முடிக்கக்கூடிய பணிகளையும் விரைவாக அவசரமாக முடிக்கக்கூடிய வேலைகளையும் கடினமான பணிகளாக இருந்தாலும் கூட நீங்கள் பட்டியலிடுறதுனால உங்களுக்கு அதில் இருக்க நெருக்கடி குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வேலையை செய்து முடிக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பக்குவத்தை அந்த வேலையை வந்து உங்களுக்கு பெற்றுத்தரும். நாலாவது, சீக்கிரம் எந்திரிக்கிறது. தினமும் காலையில் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக எந்திரிக்க பாருங்க. அது அன்றைய நாளை முன்கூட்டியே தொடங்குறதுக்கு உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக ஒட்டுமொத்த நாளுக்கான திட்டமிடலை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். நீங்கள் அன்னைக்கு என்ன வேலை செய்யணும்னு இலக்கு வச்சுருக்கீங்களோ அது மேலே கவனம் செலுத்துவதற்கு அதிக நேரத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம செய்யும் போது அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை உங்களுக்கு பதற்றம் இல்லாமல் செயல்படுறதுக்கு உங்களுக்கு உதவியாக இந்த சீக்கிரம் எந்திரிக்கிறது இருக்கும். அஞ்சாவது, மகிழ்ச்சியாக இருங்க. அதாவது எதிர்காலத்தை பற்றி எப்பயுமே நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருப்போம், ஒரு எதிர்பார்ப்போடையே இருப்போம். அதனாலேயே நம்மளுக்கு இந்த வாழ்க்கை சக்கரத்தில் ஏதோ ஒரு வேலை செய்யணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அதுக்குண்டான திட்டமிடுதல்லையே செயல்பட்டுக்கிட்டு கொண்டே இருக்கும். இப்படி திட்டமிடுறது வந்து தவறான ஒரு விஷயம் கிடையாது. நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை ரசிக்க எப்பயுமே மறந்துடக்கூடாது. அப்படி பலரும் செய்யறதுனால தான் மகிழ்ச்சி அப்படிங்கிற விஷயம் அவங்ககிட்ட இருக்கிறது இல்லை. இந்த நேரம் மீண்டும் வராது என்பதை மனதில் கொண்டு வாழ்க்கையை மகிழ்ச்சியா வாழ கத்துக்கங்க. ஆறாவதா பார்க்க போறது நன்றி சொல்றது. அதாவது வேற ஒருத்தர் நம்மளுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யறாரு அப்படின்னா அவருக்கு மனப்பூர்வமா நன்றி சொல்லி பழகுங்க. அது ஒரு சிறிய உதவியாகவும் இருக்கலாம், பெரிய உதவியாகவும் இருக்கலாம். யாரா இருந்தாலுமே அப்படி நீங்க நன்றி சொல்லி பழகுனீங்கன்னா நீங்கள் ஏதேனும் தவறு செய்தாலோ மற்றவர்கள் உணர்வுகளை நீங்க ஏதாவது புண்படுத்தும்படி நீங்க செய்திருந்தாலோ மன்னிப்பு கேட்கறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நன்றி சொல்ற பழக்கம் உங்களை நல்ல பண்புள்ளவரா மாத்திரும். இந்த ஆறு பழக்கங்களை நீங்க பின்பற்றிட்டு வந்தாலே உணவு உட்கொள்ளும் ஆரோக்கியத்தை போலவே இந்த ஆறு பழக்கங்களும் உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் முக்கியமானதா அமையும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். இது போன்ற தகவல்களுக்கு Thagaval Pazhagalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த தகவலோட அடுத்த வீடியோல பார்ப்போம்.